விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இடி, மின்னல், புயல், வெள்ளம், மழைன்னு சொல்லிட்டு தாக்கிட்டு இருக்கு. நாங்களாம் என்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். ஆனால் விவசாயிகள் உங்களெல்லாம் சொல்லவே வேண்டாம், நீங்களாம் செல்வ செழிப்பானவர்கள். உங்களுக்கு வந்து வெயில், மழை, வறட்சி, புயல், வெள்ளம்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. நீங்கள் வந்து சந்தோஷமாக தான் இருப்பீங்க. காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டந்தோறும் வட்டந்தோறும் அங்கங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நெல் மூட்டைகள் அடுக்கிறதுக்கு குடோன்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நெல் கொள்முதல் நாங்களே வந்து வாங்கிக்கிறோம். உங்களை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவும் அரசியலும் பண்ண முடியாது. ஏன்னா விவசாயிகளை வச்சு நாங்கள் என்ன அரசியல் பண்ணுறது? நாங்கள் அரசியல் பண்ணோம் அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு குடோன் கட்டி கொடுக்காம இருக்கணும். ஒவ்வொரு மழை வெள்ளத்துலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்சிக்கிட்டு நெல்லுலாம் முளைச்சி போச்சுன்னு அழுவணும். அழுதா தானே நாங்கள் அரசியல் பண்ண முடியும். நாங்கள் தான் உங்களுக்கு எல்லா கிடங்கு வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டுமே. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெல் குவிண்டாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலையும் உயர்த்தி கொடுத்துட்டோம். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதிகப்படியான விவசாய உற்பத்திலாம் பண்ணி விற்பனை செஞ்சு நல்ல வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பெரும் பணக்காரர்களாக இருக்கீங்க. எங்கள் ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு TASMACல குடித்து இறந்து போயிடுறாங்க. அவங்கள பார்த்தா பரிதாபமாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு நாங்கள் ஏதாவது உதவி செய்ய வேண்டியிருக்கு. உங்களுக்கெல்லாம் என்ன உதவி செய்கிறது? நீங்கள் தான் பெரும் பணக்காரர்களாக இருக்கீங்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேங்க்கில் லோன் எடுக்கிறது கிடையாது, உங்களுக்கு லோன் கட்ட வேண்டிய தேவை கிடையாது, நீங்கள் எந்த ஒரு தற்கொலையும் செஞ்சுக்கிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் வசதியானவர்கள். எங்கே பாருங்கள், எங்கள் ஆளுங்களாம் குடிச்சிட்டு வந்து இறந்து போயிடுறாங்க. எங்கே அவங்களாம் இறந்து போயிட்டாங்கன்னா நாங்கள் சாராயம் விற்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணுறோம்.